அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு ஒரு கூட்டம் என்னன்னு சொன்னா, எல்லாம் குர்ஆன் தர்ஜுமாவை படிச்சுட்டா நாங்களும் முஃப்தி, குர்ஆன் ஹதீஸ் தர்ஜுமாவை படிச்சுட்டா நாங்களும் ஆலிம். கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்க கல்வி எல்லாரும் படிக்கணும், குர்ஆனுடைய கல்வி எல்லாரும் படிக்கணும். ஆனால் ஆய்வு என்ற திறமை, அதிலிருந்து சட்டம் எடுப்பது என்ற அறிவு, இது எல்லாருக்கும் சாத்தியமானதில்லை. அல்லாஹ் எதுக்கு சொல்றான்? வலவ் ரத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல் லஅலிமஹு அல்லதீன வலவ் ரத்துஹு இலா உலில் இல்மி மின்ஹும் லஅலிமஹு அல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும். அவர்களுடைய கல்விமான்களிடத்திலே அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வந்தால் ஆய்வு செய்கின்ற திறமை உள்ளவர்கள் அதிலிருந்து அதை படித்து அறிந்திருப்பார்களே. இப்னு அக்கீல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி 400ல வாழ்ந்தவங்க, அந்த காலத்தில் மிகப்பெரிய மார்க்க அறிஞர். அவங்க சொல்றாங்க, அந்த காலத்திலேயே இந்த முசீபத்து ஏற்பட்டு போச்சு. இன்னைக்கு ஏற்பட்டதை பத்தி நம்ம பெரிய ஆச்சரியப்பட வேண்டியது கிடையாது. அந்த காலத்தில் சொல்றாங்க, ஒரு கைத்தொழிலில் ஒரு பொருள் செய்யறான். என்னங்க, அந்த பொருள் செய்யக்கூடியவன் அந்த ஒரு பொருளை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நான் போய் கை வச்சுட்டேன்னா, ஏண்டா கையை வச்சு நாசமாக்கிட்டியேங்கிறான். கையை வச்சு நாசமாக்கிட்டியே, உழப்பிட்டியே அப்படிங்கிறான். இதே இந்த இவனுடைய இந்த கைத்தொழிலை நானும் கொஞ்சம் நேரம் எடுத்து படித்திருந்தால் படித்திருக்க முடியுமா முடியாதா? செஞ்சிருக்க முடியுமா முடியாதா? இதே மனிதன் மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே, அல்லாஹ் ரசூல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அவனுக்கு இல்மு இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறான். எப்படிங்க? உங்களுடைய துன்யாவுடைய விஷயங்கள்ல அதுல யாருக்கு திறமை இருக்குதோ அவங்க தான் அதுல பேசணுங்கிறீங்க. ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் மருந்து சீட்டு எழுதி வாங்குவீங்களா? வாங்க மாட்டீங்க. ஒரு டாக்டர்கிட்ட போய் வீடு கட்டுறதுக்கு பிளானிங் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஒரு அட்வொகேட்ட போய் உங்களுடைய வீட்டுக்கு மாடல் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஆனா மார்க்கம் என்று வந்து விட்டால் யார் வேணாலும் பேசலாம். அல்லாஹ் அக்பர். எப்போது இந்த மார்க்கம் வீணர்களுடைய விளையாட்டு பொருளாக ஆகிவிடுமோ சமுதாயம் அழிவுக்கு சென்று விடும். இந்த குர்ஆனுக்கு என்று கல்வி இருக்கிறது. இந்த குர்ஆனை புரிவதற்கென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இல்மை வைத்திருக்கிறார். படிக்கணும், உலமாக அறிஞர்களுக்கு முன்னாடி உட்காரணும், திரும்ப திரும்ப படிக்கணும், பல முறை படிக்கணும், அதற்குண்டான இல்முகளை சேகரிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி இருக்கிறாங்க, சஹாபாக்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க, தாபிஈன்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க, இவற்றையெல்லாம் எப்போது கற்றுக்கொள்வோமோ அப்போதான் கொஞ்சம் கிடைக்கும்.
சகோதர சகோதரிகளே, தாருல் ஹுதாவின் இஸ்லாமிய நூல்கள் மற்றும் உரைகளை கொண்டு அவசியம் பயன்பெறும்படி அழைக்கிறோம். அத்துடன் தாருல் ஹுதாவின் அழைப்பு பணி, கல்வி பணி மற்றும் சமூக பணிகளுக்கு உங்களால் முடிந்த ஒத்துழைப்பை தாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி வழங்கட்டும். எங்கள் முகவரி தாருல் ஹுதா 211, லிங்குச்செட்டி தெரு, மண்ணடி, சென்னை 1. தொலைபேசி எண் 044 2524 7866.
இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? ஒரு மாச பத்திரிகையை படிச்சா போதும், எல்லாம் முஃப்தி ஆயிடலாம். ஒரு கேசட்டை கேட்டா போதும், எல்லாம் முஃப்தி ஆயிடலாம், எல்லாம் ஃபத்வா, எல்லாம் ஆலிமா ஆயிடலாம். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பலவீனமாகி போயிருக்கு பார்த்தீங்களா? இன்னொரு கூட்டம் 100 ரூபாய் இருக்குது, அரபியே தேவை கிடையாது. என்னங்க, அரபியே தேவை கிடையாது, முடிஞ்சு தமிழை படிச்சாலே போதும். எவ்வளவு அழிவுக்கும் நாசத்துக்கும் போயிட்டு இருக்காங்க தெரியுமா? கயிறுவாங்க. அல்லாஹ் ஸல்லி அலா முஹம்மத். அப்ப அந்த மனிதர் என்ன செய்றாரு? உங்களிலே யாராவது கற்றுத் தேர்ந்த அறிஞர் இருக்க மாட்டாரா? அவரை எனக்கு காட்டுங்கள். மக்கள் சொல்றாங்க, அங்க போங்க, தௌராத்தை கற்ற ஒரு ஆலிம் இருக்கிறார், அவர் இடத்துல போய் கேளுப்பா, அவர்கிட்ட ஏதாவது இல்மு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனா அவர் சொல்றார், ஏன்பா பயப்படுற? அல்லாஹ் எல்லாத்துக்கும் தௌபா வச்சிருக்கிறான். ஆனா நீ செய்ய வேண்டிய வேலை என்ன? ஒரு வேலை நீ செய்யணும். நீ இருக்கிற பாரு என்விரோன்மெண்ட், நீ இருக்கிற பாரு ஊரு, அந்த ஊர் உன்னை பாவம் செய்ய தூண்டுகிறது. அங்க உள்ள கெட்டவர்கள், அவர்களுக்கு மத்தியில் நீ வாழும் காலமெல்லாம் அங்க நீ இப்படித்தான் இருப்ப. அதனால முதல்ல அந்த ஊரை விட்டு வெளியேறு. அதான் அறிஞர்கள்ட்ட போய் ஏன் கேட்க சொல்றான்ல, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன். உங்களுக்கு இல்மு இல்லை என்றால் இல்மு உடையவர்களிடத்திலே கேளுங்கள். அவர் பார்க்கிறார், இவர் யாரு? உண்மையான மருத்துவர், உண்மையான அறிஞர், அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்றுத் தேர்ந்தவர். இவன் ஏன் பாவம் செய்கிற, இவ்வளவு 100 கொலையை பண்ணியிருக்கிறான், ஆனா உள்ளத்திலே ஈமான் இருக்குது.